திருவருள் டிவி நேயர்களுக்கு அன்பான bakthi வணக்கங்கள். சிவபுராணம் நாள் பத்து. அதாவது இந்த பத்தாம் நாள்ல பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த ஏழு வரிகள், வரிகள் அறுபத்தி நான்கிலிருந்து எழுபது வரைக்கும் நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். அதனுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு பாடலை பாட போறோம். முதல்ல பாடலுக்குள்ள போயிடலாம். அதன் பிறகு அதனுடைய அந்த ஆழம், அர்த்தம் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம். பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே, நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே, ஆரா அமுதே அளவிலா பெம்மானே, ஓராதார் உள்ளத்துள் ஒளிக்கும் ஒளியானே, நீராய் உருக்கியன் ஆருயிராய் நின்றானே, இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே. இந்த ஏழு வரியினுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே. பாசம், நேசம், இதுல இருக்கக்கூடிய அந்த பற்ற அறுத்து நம்மளை வந்து மேலோகத்துல ஒரு மோட்ச நிலைய அடையறதுக்கான ஒரு நிலைக்கு நம்மளை தயார்படுத்தக்கூடிய இறைவா. நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட. உள்ளத்துல நிறைய வஞ்சத்தோட நம்ம வந்து இருப்போம். ஏதோ ஒரு கட்டத்துல எல்லா மனுஷனுக்குள்ளேயும் இருக்கும். அப்படி இருந்தாதான் அவன் மனுஷனா இருக்க முடியும். அதெல்லாம் நீக்கிற அளவுக்கு எனக்கு நீ சக்தியை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுறாங்க. பேராது நின்ற பெருங்கருணை பேராரே, கருணை நிறைந்த ஆன்மாவாக இருக்கக்கூடிய இறைவா. ஆரா அமுதே அளவிலா பெம்மானே, அளவில்லாத ஒரு அமுதமாக இருக்கக்கூடியவனே, தெவிட்டாத அந்த இன்பமாக எல்லோருக்கும் இருக்கக்கூடிய இறைவா. ஓராதார் உள்ளத்துள் ஒளிக்கும் ஒளியானே, எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் தன்னுடைய அந்த உள்ள எண்ணங்களை வெளிப்படுத்த தயங்குபவர்களின் உள்ள எண்ணமாக இருந்து அதை வெளிப்படுத்த உதவுபவனே அப்படிங்கிறதா இங்க வந்து அர்த்தப்பட்டிருக்கு. நீராய் உருக்கியன் ஆருயிராய் நின்றானே, நீராய் உருக்கியன் ஆருயிராய் நின்றானே, என்னுடைய உள்ளத்தை நீரை போன்று உருக்கி என்னுடைய உள்ளத்தில் வீற்றிருக்கக்கூடிய சிவபெருமானே. இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே. வாழ்க்கையில நம்ம சந்திக்கக்கூடிய இன்பமோ துன்பமோ இது எதுவுமே இல்லாமல் இருக்கக்கூடிய இறைவா. இறைவனை பொறுத்தளவுக்கு இன்பம் வந்தா சந்தோஷப்படவும் மாட்டாரு, துன்பம் வந்தா வருத்தப்படவும் மாட்டாரு. அந்த நிலையை அடையிறது தான் வந்து ஒரு ஜென் நிலை அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சொல்லுவோம். எந்த ஒரு விஷயத்துக்கும் சலனப்படக்கூடாது. அதிக சந்தோஷமும் வேண்டாம், அதிக துக்கமும் வேண்டாம். இப்படி ஒரு நிலையை தான் இந்த ஏழு வரிகள் வந்து குறிப்பிடுது. ஆக எந்த ஒரு உலகத்துல இருக்கக்கூடிய மனிதர்களிடையே நமக்கு இருக்கக்கூடிய அந்த பாசம், பந்தம், உறவு, நேசம், காதல், இப்படி பல விஷயங்கள் இருக்கு. அன்பு, இது எல்லாமே அன்புங்கிறது எல்லா உயிர்களிடத்தும் இருக்கணும், அது வேற விஷயம். மற்ற இந்த உலக வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள்ல இருந்து நாம மீளணும் அப்படிங்கறத குறிப்பிட்ட பாடலாக தான் இந்த ஏழு வரிகள் அமைஞ்சிருக்கு. பற்று, பாசம், நேசம் இதை எல்லாத்தையும் நான் நீக்கிடணும், கருணை கடலாக இருக்கக்கூடிய நீ எனக்கு அதுக்கு அருள் புரியணும் அப்படின்னு சொல்லி வேண்டும் விதமாக தான் வந்து இந்த ஏழு வரிகள் அமைஞ்சிருக்கு. இதுல என்ன குறிப்பிடுறாங்க? உனக்கு எப்படி இன்பமோ துன்பமோ ஆஹ் வெயிலோ மழையோ எதுவா இருந்தாலுமே இறைவனுக்கு அது ஒரு டிஃபரன்சியேஷனே கிடையாது. அவருக்கு எல்லாமே ஒண்ணுதான். அந்த மாதிரி எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனப்பக்குவத்தை நீ எனக்கு கொடுக்க வேண்டும் இறைவா அப்படின்னு வேண்டும் விதமாக இந்த ஏழு வரிகள், அதாவது பத்தாம் பகுதியின் ஏழு வரிகள் சிவபுராணம் வந்து நம்மளுக்கு வந்து கருத்தை ரொம்ப வலுவாவே சொல்லுது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சொல்லலாம். அப்ப இந்த ஏழு வரிகளே இவ்வளவு பலமா இருக்கு அப்படின்னா அடுத்த ஏழு வரிகள் எப்படி இருக்க போகுது தெரிஞ்சுக்கணும் தானே? அதுக்கு நீங்க திருவருள் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்களுடைய ஃபீட்பேக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நாளைய எபிசோட்ல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Sujitha. நன்றி.